ஆயர் அம்ப்ரோஸ் என்னும் ஆளுமை. 1. திருச்சபை பெற்றுள்ள 36 மறை வல்லுநர்களில் இவரும் ஒருவர். தவக்கால மறை வல்லுநர்களான கிரெகோரி, ஜெரோம், அகஸ்தினார் போன்று ஆயர் அம்ப்ரோஸும் தனித்துவமான தன்னிகரற்ற இடம் பிடிக்கிறார். 2. ஒரு தாயின் கண்ணீருக்கு இறைவன் நிச்சயம் பதில் தருவார் என்று மகனின் மனமாற்றத்தை முன்னிட்டு தளர்ந்து போயிருந்த புனித மோனிகாவிற்கு திடம் தந்தவர். 3. படுகொலை நடத்திய அரசனை ஆலயத்திற்கு வெளியே நிறுத்தி நற்கருணை வழங்க மறுத்தவர். 4. ஆலயத்திற்குள் சிலை வழிபாடு நடத்த முயன்ற அரசியை எதிர்த்து வெற்றி கண்டவர். 5. ஞாயிறு தோறும் மறைவுரைகளில் மறவாமல் மரியன்னை பற்றி மறைவுரை நிகழ்த்தியவர். 6. ஊதாரி மைந்தனாக சுற்றித் திரிந்த அகஸ்தினாரை தனது ஜெபத்தாலும் பேச்சினாலும் விவிலிய அறிவாலும் மனமாற்றியவர். 7. புனித அம்ப்ரோஸ் ஆயராகும் முன்பாக மிலான் நகர ஆளுநராக அரசியல் நட்சத்திரமாகவும் ஜொலித்தவர். மறவாமல் கமெண்ட் செய்யுங்கள்.